சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
Sivagiri அருகே வயதான தம்பதி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் CCTV காட்சி அடிப்படையில் போலீசார் நடத்திய விசாரணையில் அரிச்சலூரைச் சேர்ந்த ஆச்சியப்பன் ரமேஷ் மற்றும் மாதேஷ் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே கடந்த 35 ஆண்டுகளுக்கும் மேலாக ராமசாமி பாகியம்மாள் தம்பதியர் தங்களது தோட்டத்தில் உள்ள வீட்டில் தனியாக வசித்து வந்த நிலையில் கடந்த மாதம் 29, 30 ஆகிய 2 நாட்களாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருந்துள்ளனர். மேலும் அவர்களது மகன் கவிசங்கர் செல்போனில் தொடர்பு கொண்ட போதும் எடுக்காததால் சந்தேகமடைந்த மகன் அருகில் உள்ள உறவினர்களிடம் வீட்டிற்கு சென்று பார்க்கும்படி கோரியுள்ளார். அப்போது தம்பதி இரத்த வெள்ளத்தில் இருந்ததை கண்ட அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சிவகிரி போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த ஈரோடு மாவட்ட SP Sujatha, Perundurai DSP Gokulakrishnan மற்றும் சிவகிரி போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் தம்பதி இருவரும் அடித்து கொலை செய்யப்பட்டிருப்பதை உறுதி செய்தனர். இந்த வழக்கு தொடர்பாக விசாரணை செய்ய ADSP Vivekanandan தலைமையில் 15 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. சம்பவம் நடைபெற்ற நாளுக்கு முன்பும் பின்பும் என 3 நாட்கள் மாவட்டம் முழுவதும் பொது இடங்களில் பதிவான CCTV காட்சிகளை கொண்டு காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் சந்தேகத்திற்கு இடமான வகையில் 3 பேர் ஒரே இருசக்கர வாகனத்தில் செல்லும் CCTV காட்சிகளை கைப்பற்றிய போலீசார் இது தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தியதில் அவர்கள் அரிச்சலூர் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ், மாதேஷ் மற்றும் ஆச்சியப்பன் என தெரிய வந்தது. இதையடுத்து பிடிபட்ட 3 பேரிடம் பல்லடத்தில் நடைபெற்ற கொலை கொள்ளையிலும் தொடர்பு உள்ளதா என்ற ரீதியில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.